கைகேயி மௌனமாக நின்றாள். ஆனால் அந்த மௌனத்திற்கு பரதனின் பார்வையில் இடமில்லை. அவன் முகம் எரிந்தது. ஆனாலும் அவன் வார்த்தைகள் நடுங்கின. மன்னர் தசரதர் நேர்மையானவர், எளிமையானவர், தர்மத்தை உண்மையாக பின்பற்றுபவர். அவரால் எப்படி ஒரு பெண்ணின் இதயத்தை புரிந்து கொள்ள முடியும்? இவ்வுலகில் ஸ்ரீராமர் உயிரை விடவும் பிரியமானவர் என்று யாருக்குத் தெரியாது? அப்படியிருந்தும் அவர், ஆம், அவர் உனக்கு எதிராக திரும்பத் தொடங்கினாரா? பரதனின் குரல் உணர்ச்சி பெருக்கில் உடைந்தது. நீ யார்? பேசு, உண்மையைச் சொல். வஞ்சகத்தைத் தவிர வேறொன்றுமில்லாதவளே, போ, எழுந்து என் பார்வையிலிருந்து விலகி அவமானத்தில் ஒளிந்து கொள். அவன் குரலில் விஷம் கலந்திருந்தது. படைத்தவனின் சித்தத்தால் நான் ராமருக்கு எதிரான இதயத்துடன் பிறந்துவிட்டேன். ஐயோ, என்னை விட இழிவானவன் யார்? உன்னிடம் பேசுவதில் அர்த்தமில்லை. உன்னிடம் வாதிடுவது இருளிடம் ஒளியை கேட்பது போல. வார்த்தைகள் நின்றன. ஆனால் புயல் இன்னும் ஓயவில்லை. அந்த நேரத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. விதவிதமான வண்ணங்களில் ஆடை அணிந்து நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு மந்தரை உள்ளே வந்தாள். அவளே அயோத்தியின் அஸ்திவாரத்தையே அசைத்தவள். சத்ருக்கனனின் கண்கள் சிவந்தன. அவன் உடலும் ஆன்மாவும் கோபத்தால் நிறைந்தது. ஒரே இயக்கத்தில் அவன் தன் முழு பலத்தையும் கொண்டு மந்தரையை உதைத்தான். அவள் முதுகில் ஒரு அடி விழுந்தது. மந்தரை தரையில் முகம் குப்புற விழுந்து அலறினாள். வலியால் துடித்து, ஐயோ, இந்த கதி வர நான் என்ன செய்தேன் என்று அழுது கத்தினாள். சத்ருக்கனன் கருணை காட்டவில்லை. அவள் தலைமுடியை பிடித்து அவளை இழுக்கத் தொடங்கினான். அவன் பிடியில் ராமரின் வனவாசத்தை நினைவு கூர்ந்த அதே தீவிர கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஆனால் அப்போது பரதன் முன்னேறினான். அவன் கண்களில் நெருப்பு மட்டுமல்ல, ஞானமும் இருந்தது. நிறுத்து சத்ருக்கனா, அவளிடம் இனி எதுவும் சொல்லாதே. அவன் மந்தரையை விடுவித்து இரு சகோதரர்களும் நேராக ராணி கௌசல்யின் அறைக்குச் சென்றனர். தன் தாயை பார்த்ததும் அவர்கள் இருவரும் நடுங்கிப் போனார்கள். அவள் ஆடைகள் அழுக்காக, முகம் வெளிரி, உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. குளிர்காலத்தின் குளிரை தாங்க முடியாத ஒரு அழகிய மலரைப் போல. கௌசல்யை பரதனைக் கண்டதும் எழ முயன்றாள். ஆனால் ஒரு அடி எடுத்து வைப்பதற்குள் அவள் மயங்கித் தரையில் சரிந்தாள். பரதன் ஓடிச் சென்று அவள் மடியில் தன் தலையை வைத்து கட்டுக்கடங்காமல் அழுதான். அம்மா, தந்தை எங்கே? எனக்கு காட்டுங்கள். ராமர் எங்கே? லட்சுமணரும் சீதையும் எங்கே? கைகேயி இந்த உலகில் என்னை பெற்றெடுக்கவே செய்தது ஏன்? அப்படி பெற்றெடுத்தும் அவள் மலடியாகவே இருந்திருக்க கூடாதா? அவனது விம்மல்கள் இப்போது எல்லா தடைகளையும் உடைத்தன.
குலத்தின் பெயரையே அழித்தவள். துரதிர்ஷ்டசாலியும் அறியாத முட்டாளும் என் சொந்த சகோதரர்களின் எதிரியுமான என்னை உருவாக்கியவள். ஓ அம்மா, உங்கள் நிலை அவள் செயல்களின் விளைவு. மூன்று உலகங்களிலும் என்னை விட துரதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை. தந்தை சொர்க்கம் சென்று விட்டார். ஸ்ரீராமர் வனவாசத்தில் இருக்கிறார். இந்த எல்லா துரதிர்ஷ்டங்களுக்கும் மூல காரணம் நான். நான் மூங்கில் காட்டில் பற்றிய நெருப்பு, அது எரிகிறது, வலியை தருகிறது, பழியையும் சம்பாதிக்கிறது. நான் என்னையே சபிக்கிறேன். பரதனின் வார்த்தைகளை கேட்டதும் கௌசல்யை நிதானத்திற்கு வந்தார். அவளுக்குள் இருந்த தாய் இப்போது விழித்துக் கொண்டாள். அவள் பரதனை இதயபூர்வமாக அணைத்துக் கொண்டாள். கண்ணீரால் நனைந்த அந்த அணைப்பில் தன் ராமர் திரும்பி வந்தது போல உணர்ந்தாள். பிறகு அவள் சத்ருக்கனனையும் தன் மார்போடு இழுத்து அணைத்துக் கொண்டாள். அந்த கணத்தில் அயோத்தியின் வெறுமையான அரண்மனையில் ஒரு தாயின் அணைப்பு மட்டுமே எஞ்சியிருந்தது. துக்கம், பாசம், வலி மற்றும் மன்னிப்பு அனைத்தையும் ஒருங்கே உள்ளடக்கிய அணைப்பு. கௌசல்யாஜியின் பாசமும் பேச்சும் மென்மையாக இருந்தன. அவரை பார்ப்பவர் எவரும் ஸ்ரீராமரின் தாய் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். பரதன் அவள் மடியில் ஒளிந்து அமர்ந்திருந்தான். உடைந்த ஒரு குழந்தை தன் தாயின் அணைப்பில் மீண்டும் உயிரை தேடுவது போல. அவள் அவன் கண்ணீரை துடைத்தாள். அவள் கைகளில் ஒரு மென்மையுடன், அவள் கண்களில் கருணையுடன், அவள் குரலில் ஒரு அன்பு இருந்தது. அது நேரடியாக ஆன்மாவை தொட்டது. குழந்தாய், இன்னும் பொறுமையாக இரு. காலத்தை உணர். கெட்ட காலம் வந்திருக்கிறது, ஆனால் அதுவும் கடந்து போகும். காலத்தின் ஓட்டத்தையும் கர்மங்களையும் யாரால் தடுத்து நிறுத்த முடிந்திருக்கிறது? நடந்து முடிந்ததை உன் இதயத்தில் முட்களாக தங்கவிடாதே. பரதனின் கண்கள் தாழ்ந்திருந்தன. அவன் தலை நடுங்கிக் கொண்டிருந்தது. கௌசல்யின் குரல் இப்போது நடுங்கியது. மகனே, யாரையும் குறை சொல்லாதே. விதி எல்லாவற்றையும் எனக்கு தலைகீழாக மாற்றிவிட்டது. நான் இவ்வளவு துக்கத்தை பார்த்துவிட்டேன். ஆனாலும் நான் ஏன் இன்னும் உயிருடன் இருக்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. சில சமயங்களில் இப்போது என்னில் என்ன மிச்சம் இருக்கிறது என்பதை கூட என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் பரதனின் முகத்தை தன் கைகளில் ஏந்திச் சொன்னாள். தந்தையின் கட்டளையால் ராமர் தன் அரச உடைகளையும் ஆபரணங்களையும் கழற்றினார். அவர் தலைவணங்கி ஒரு முனிவரின் உடையை அணிந்து கொண்டார். எந்த புகாரும் இல்லை, எந்த டிக்கமும் இல்லை. அவன் முகம் அமைதியாக இருந்தது. தன் மனதை முழுமையாக வென்ற ஒரு முனிவரைப் போல. பற்று இல்லை, ஆசை இல்லை, வெறுப்பு இல்லை. அவர் எல்லோரையும் மகிழ்வித்தார். யாரிடமும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வனத்தை நோக்கி புறப்பட்டார். சீதை இதை கேட்டதும் ஒரு கணம் கூட தயங்கவில்லை. ராமரின் பாதங்களுக்கு ஒரு பக்தையைப் போல, உடலுக்கு ஒரு நிழலைப் போல அவள் மௌனமாகவும் எளிமையாகவும் அதே பாதையை பின்தொடர்ந்தாள். லட்சுமணனும் எழுந்தான், மௌனமாக ஆனால் உறுதியாக.
ராமர் விளக்கினார். அவளை நிறுத்த எல்லா வழிகளிலும் முயன்றார். ஆனால் அவள் நிற்கவில்லை. ராமர் பணிவுடன் அனைவரையும் வணங்கி சீதை மற்றும் லட்சுமணனுடன் அயோத்தியின் வாசற்படியை விட்டு பிரிந்தார். கௌசல்யின் கண்கள் இப்போது வானத்தில் தொலைந்து போயிருந்தன. அந்த தருணத்தை மீண்டும் வாழ்வது போல. ராமர் போய்விட்டார், லட்சுமணன் போய்விட்டான், சீதையும் போய்விட்டாள். நானோ அவர்களுடன் செல்லவும் இல்லை, என் ஆன்மாவை அவர்களுடன் அனுப்பவும் இல்லை. எல்லாம் என் கண்முன்னே நடந்தது. ஒவ்வொரு கணமும் என் ஆன்மாவை எரித்தது. ஆனாலும் பார், என் துரதிருஷ்டவசமான உடல் இன்னும் சுவாசிக்கிறது. ராமர் சென்று பல நாட்கள் ஆகியிருந்தன. ஆனால் தாயின் இதயம் அவர் புறப்பட்டுச் சென்ற கால்தடங்களிலேயே சிக்கியிருந்தது. கௌசல்யின் மடியில் பரதனும் சத்ருக்கனனும் தலைகுனிந்து அமர்ந்திருந்தனர். இப்போது ஒரு தாயின் மடி மட்டுமே எஞ்சியிருந்தது. அது சரணாகதியையும் கண்ணீரையும் ஒருங்கே கொண்டிருந்தது. இரவு கழிந்து கொண்டிருந்தது. ஆனாலும் கௌசல்யின் மடியில் துக்க அலைகள் தங்கியிருந்தன. அவள் பரதனை அணைத்து அவன் முதுகில் வருடி சொன்னாள், குழந்தாய், நீ ராமனின் உண்மையான பக்தன். சந்திரன் விஷத்தை பொழியத் தொடங்கினாலும், நீர்வாழ் உயிரினங்கள் நீரிலிருந்து விலகிச் சென்றாலும், என் மகனே, நீ ஒருபோதும் ராமருக்கு எதிராக இருக்க முடியாது. அந்த இரவு ஒவ்வொரு சுவரிலும் ராமர் நாமத்தின் அழைப்பை விட்டுச் சென்றது. காலையில் சூரியனின் முதல் ஒளி அரண்மனையின் துக்கம் நிறைந்த முற்றத்தை தொட்டது. அந்த நேரத்தில் வாமதேவரும் வசிஷ்ட முனிவரும் வந்தனர். ஒரு சபை கூட்டப்பட்டது. பெரியோர்கள், அமைச்சர்கள் மற்றும் குலகுருக்கள் அனைவரும் இருந்தனர். வசிஷ்ட முனிவர் பரதனை பார்த்தார். அவர் குரலில் ஒரு குருவின் அதிகாரம் இருந்தது. குழந்தாய், இப்போது துக்கத்திற்கான நேரமல்ல, தர்மத்தை பாதுகாப்பதற்கான நேரம். பரதன் தலை வணங்கினான். அவன் கண்களில் ராமரின் உருவமும் உள்ளத்தில் உறுதியான தீர்மானமும் இருந்தன. சரயு நதிக்கரையில் தங்கம், சந்தனம், குங்குமம் மற்றும் மலர்களால் ஒரு சிதை அலங்கரிக்கப்பட்டது. குருவின் அறிவுறுத்தல் படி பரதன் எல்லா சடங்குகளையும் முடித்தான். அவன் சிராத்தம் செய்தான், தானம் கொடுத்தான், விரதங்களையும் அனுஷ்டித்தான். அரச மாளிகை மீண்டும் விதிகளிலும் ஒழுக்கத்திலும் கட்டப்பட்டது. பிறகு சபையில் வசிஷ்ட முனிவர் பரதனையும் சத்ருக்கனனையும் அழைத்தார். பரதா என்றார் அவர், விதியின் சித்தம் மேலானது. வாழ்க்கை, மரணம், புகழ், அவமானம் எல்லாம் அதன் விளையாட்டின் ஒரு பகுதி. தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படிவது தர்மம். அதை நிறைவேற்றுவதே உண்மையான தர்மம். அமைதியான சபையில் அனைவரும் தலைகுனிந்தனர்.
கௌசல்யை பரதனின் கையை பிடித்தார். மகனே, குருவின் வார்த்தைகள் அமிர்தம். ராமர் காட்டில் இருக்கிறார், தந்தை சொர்க்கத்தில் இருக்கிறார். இப்போது நீயே அனைவருக்கும் தூண். பரதன் அனைவரின் வார்த்தைகளையும் கேட்டான். அவன் பேசவில்லை. ஆனால் அவன் கண்கள் பேசின. அவன் கண்களில் இப்போது கண்ணீர் இல்லை, பொறுமை மட்டுமே, மற்றும் ஒரு தீவிரதத்தின் ஒளி. அவன் கைகளை கூப்பி, குருவே, தாய்மார்களே, அமைச்சர்களே என்றான். உங்கள் வார்த்தைகள் தர்மம், நான் அவற்றை பின்பற்றுவேன். பிறகு ஒரு கணம் நிறுத்தினான். குரல் இப்போது ஆழ்ந்திருந்தது. என் தந்தை இனி இல்லை. ராமர், லட்சுமணர் சீதை காட்டில் இருக்கிறார்கள். நீங்களோ என்னை அரியணை ஏறச் சொல்கிறீர்கள். இது என் நலமா? இல்லை. என் நலம் ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே உள்ளது. அது ஸ்ரீராமரின் பாதங்களில். இறைவனுக்கு சேவை செய்யும் பாக்கியம் பறிக்கப்பட்ட நான் இந்த ராஜ்யம், செல்வம், நகைகள், அரண்மனையை வைத்து என்ன செய்வது? ராமரின் தரிசனம் இல்லை என்றால் ராஜ்யம், ஐஸ்வர்யம், நகைகள், அரண்மனைகள் எல்லாம் வீண். ஆபரணங்கள் ஆடைகளை அலங்கரிக்காதது போல இந்த ராஜ்யம் எனக்கு அர்த்தமற்றது. ஒரு நோயாளிக்கு சுவையான உணவு பயனற்றது போல, பகவான் ஹரியின் பக்தி இல்லாமல் ஜபம் சுவையற்றதாக உணர்வது போல, அதுபோலவே ராமர் இல்லாத வாழ்க்கை எனக்கு ஒரு சாபம். சபை மௌனமாக இருந்தது. இவை சாதாரண வார்த்தைகள் அல்ல. இது தர்மத்தின் உயிருள்ள வடிவம் பேசிக்கொண்டிருந்தது. பிரிவில் எரிந்த அன்பின் அமிர்தம் வழிந்து கொண்டிருந்தது. பரதனின் முகம் பிரகாசமாக இருந்தது. அவன் கண்களில் கண்ணீர் இல்லை. ஒரே ஒரு சுடர் மட்டுமே ராமரை திரும்பக் கொண்டு வருவது.